Hello friends, welcome to Ramya Times YouTube channel. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நூற்றி இருபது பொருட்களை அடையாளம் காண்பித்து நாலு மாத பெண் குழந்தை உலக சாதனை படைச்சிருக்குங்க. அந்த குழந்தை ஆந்திர பிரதேச மாநிலம் நாடிகமா பகுதியைச் சேர்ந்த ஹேமா என்பவருக்கு கடந்த நாலு மாதங்களுக்கு முன்பு பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. கைவல்யா என்ற பெயரிட்டுள்ள அந்த குழந்தை காய்கறிகள், பழங்கள், பறவைகள், புகைப்படங்கள் என நூற்றி இருபது பொருட்களை அடையாளம் காணும் திறமையை கொண்டிருக்கு. தனது குழந்தையின் திறமையை இந்த உலகிற்கு வெளிப்படுத்த நினைத்த ஹேமா அவரது தாயார் அதனை வீடியோ எடுத்து nobal parisu உலக சாதனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிலையில் அந்த வீடியோ பார்த்த nobal parisu உலக சாதனை குழுவினர் கைவல்யாவுக்கு உலக சாதனைக்கான சிறப்பு சான்றிதழை வழங்கியிருக்காங்க. பிறந்த நாலு மாதத்திலேயே உலக சாதனை படைத்த அந்த குழந்தைக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வராங்க. நீங்கள் இந்த குழந்தையை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.